சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம், பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம், உணர்வரிய மெய்ஞானம், ஓமையிலா கலைஞானம், உணர்வரிய மெய்ஞானம். தவமுதல்வர் சம்பந்தர் ராமுணர்ந்தார் அந்நிலையில் அப்படின்னாரு. அதே மாதிரி அவர் முக்தி அடைகின்ற பொழுது, பெருமான் திருவடி அடைகின்ற பொழுது, ஞானமே நெறிதான் யாருக்கும் நமச்சிவாய சொல்லாம் என்று சேக்கிழார் பெருமான் அங்கே சொல்கிறார். அதே மாதிரி நான் நம்முடைய நம்பிகள் அவர் அடைந்த நிலை, அவர் யோகத்தோடு நின்றுட்டாரா? இல்லை, யோகத்திலே ஞானம் பெற்றவர் அவர். கடைசியாக அவர் பெருமான் திருவடி அடைகின்ற பொழுது பதியில் நீடும் படியில் நீடும் பக்தி முதல் அன்பு நீரில் பனை தோங்கி வடிவு நம்பி ஆரூர் செம்பொன் திருமேனி வனப்பாக கடிய கடிய வெய்ய இருவனையின் களைகட்டெழுந்து கதிர்பரப்பி முடிவில்லாத சிவபோகம் முருகி முதிர்ந்து விளைந்ததால். சிவபோகங்கிறது என்ன தெரியுங்களா? தசகாரியத்தில் பத்தாவது நிலை சிவபோகம், கடைசி முடிந்த நிலை. ஞானத்தில் ஞானத்தை வந்து பத்தா பிரித்தோன்னா அந்த பத்தாவது நிலை தான் வந்து சிவபோகம் என்று சொல்லுவது. சிவயோ.